Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges U G அட்மிஷனுக்கான கவுன்சிலிங்காக ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டேட் அனௌன்ஸ் பண்ணி ஸ்பெஷல் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஜெனரல் கவுன்சிலிங் வந்து ஜூன் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடியது ரேங்க் லிஸ்ட் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பல கல்லூரிகள் வந்து ரேங்க் லிஸ்ட் வெளியிடாமல் இருக்காங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம சேனலில் கமெண்ட்ல வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ கல்லூரிகள் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னும் வெளியிடாமல் சில கல்லூரிகள் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன காரணம், எப்போ வெளியிடுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உடனே அதை கிளிக் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதனால மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து ரேங்க் லிஸ்ட் ஏன் என்ன வெளியிடாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியிட்டிருக்கணும். ஸ்பெஷல் கவுன்சிலிங் கூட சில காலேஜஸ் வந்து ரேங்க் லிஸ்ட் இஷ்யூ பண்ணலை. ஆனால் ஸ்பெஷல் கவுன்சிலிங் நேத்தோட முடிஞ்சிருச்சு. அப்போ எப்படி முடிஞ்சிருக்கும் அப்படின்னா, யாரெல்லாம் அந்த செலக்டடு இத்தனை ரேங்க் உள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அவங்களை எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கவுன்சிலிங் வந்து டைரக்டாக இமெயிலோ மெசேஜோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ சொல்லி அவங்கள வர சொல்லி, ஃபோன் கால்லையோ சொல்லி கூட அவங்கள வர சொல்லி அட்டன் பண்ணி அந்த கவுன்சிலிங்கை முடிச்சிருப்பாங்க. அதனால வந்து ஸ்பெஷல் கவுன்சிலிங்கினுடைய ரேங்க் லிஸ்ட்டை கூட இஷ்யூ பண்ணாமல் சில காலேஜ் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்கான ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நிறைய காலேஜ் இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதாவது சில காலேஜில் வந்து இந்த ரேங்க்லேருந்து இந்த ரேங்க் வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கு அப்படின்ற மாதிரி ஷெட்யூலோடவே கொடுத்துருக்காங்க. இன்னும் பல கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜுக்கு இஷ்யூ பண்ண டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸோடுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரேங்க் அலாட் பண்ணி இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து இருபத்தையாயிரம் பேர் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தையாயிரம் வரைக்கும் ரேங்க் அலாட் பண்ணி ஒட்டு மொத்தமாக எல்லா கோர்ஸும் கலந்தும் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் ரேங்க் லிஸ்ட் வந்து வந்திருக்கு. ஆனால் பல கல்லூரிகள் இன்னும் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இன்னும் டைம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து இன்னைக்கு தான் வந்து thirty first May thirty first பத்தாம் தேதி தான் வந்து ஜூன் பத்து தான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கே ஸ்டார்ட் பண்றாங்க. அதனால அந்த டைம் கேப்புக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அல்லது ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க. எப்படியும் உங்களுக்கு ஒரு ஒன்று ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள்ல கண்டிப்பா அனைத்து கல்லூரிகளுமே ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா as per government rules release பண்ணி தான் ஆகணும். ரிலீஸ் பண்ணாதான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். அது வந்து ஒரு ஜென்ரலாக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். அதனால எல்லாருமே பண்ணிடுவாங்க, கவலையே படாதீங்க. எல்லா காலேஜும் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கேப்ல ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் சில ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண காலேஜ் கூட இன்னும் அட்மிஷன் ஷெட்யூல் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கான ஷெட்யூல் இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே வந்து ரெண்டு பேஸாக ரிலீஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக தான் ஒவ்வொரு காலேஜும் இருக்காங்க. இருந்தாலும் வெளியிட்டுருவாங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. அட்மிஷன் ஷெட்யூலும் வந்து காமனாக சொல்லிடுவாங்க. பல கல்லூரிகள் வந்து அட்மிஷன் கவுன்சிலிங் வர்றப்ப என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு வரணும், எவ்வளோ ஃபீஸ் கொண்டு வரணுங்கிற ஃபீஸ் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு வந்து வெளியிடாமே இருக்காங்க சார், பயமாக இருக்குங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணால் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அப்ளை பண்ண காலேஜுக்கு நேரில் போங்க. ஒரு சிரமம் பார்க்காம நீங்கள் வந்து நேரில் போனீங்கன்னா காலேஜில் ஆஃபீஸ்லேயோ அட்மிஷன் செக்ஷன்லேயோ பிரின்ஸ்பால்ட்டியோ வந்து நீங்கள் அந்த டீட்டெயிலை கேட்கலாம். கேட்டிங்கன்னா அந்த டீட்டெயில் நீங்கள் எந்த ரேங்க் அல்லது எந்த ஷெட்யூலை சொல்லிடுவாங்க. நோட்டீஸ் போர்டில் கூட ஒட்டியிருப்பாங்க. இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் இந்த ரேங்க்குக்கு கவுன்சிலிங் நடக்க போகுதுன்னு ஒட்டியிருப்பாங்க. அல்லது இந்த ரேங்க் லிஸ்ட்டே கூட நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நிறைய வழிகள் இருக்குது. வெப்சைட்டில் போகிறது கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு, இன்னும் டைம் இருக்கிறதுனால அந்த காலேஜ் நோட்டீஸ் போர்டில் கூட போட்டிருக்கலாம். அல்லது காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளோ பேர் சொல்கிறப்போ அட்டன் பண்ணி பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால நேரில் போனீங்கனாலும் நீங்கள் பார்த்துட்டு வர முடியும். அல்லது ஒன்று ரெண்டு நாளில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் காலேஜஸ், நிறைய காலேஜ் நானே ரேங்க் லிஸ்ட் எல்லாம் வந்து சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். இன்னும் கல்லூரிகள் வர்றப்போ அது சம்மந்தப்பட்டது நான் வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much.